Thiruppavai இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா. ஆய்ப்பாடி பெண்கள் கண்ணனை காண வேண்டும், கண்ணனோடு கலந்து பேச வேண்டும், கண்ணனோடு நீராட வேண்டும் என்று பாவை நோன்பு நோற்றார்கள். இப்போது அவனோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வந்த காரியம் முடிந்து விட்டதே, நோன்பை முடித்துவிட வேண்டியதுதானே. பாவை நோன்புக்கு என்று விதிமுறை உள்ளது. நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்துள்ள மரபின்படி இந்த நோன்பு முழுமை பெற நீ பின்வருவனவற்றை எங்களுக்கு அருள வேண்டும். இப்போது படி அளப்பவன் பக்கத்தில் இருக்க மாலே மயக்கம் தருபவனே என்று பாடுகிறார்கள். நூலின் நேரிடையார் திறத்தே நிற்கும் ஞாலம் தன்னொடும் கூடுவதில்லையான் ஆலியா அழையா அரங்காவென்று மாலெழுந்தொழிந்தேன் என்றன் மாலுக்கே என்ற ஆழ்வாரின் சொல்படி பெய்யும் மாமழை போல் முகில் வண்ணனை மாலே மணிவண்ணா என்று அழைக்கிறார்கள். மார்கழி நீராட்டத்திற்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்பாயானால் என்று பட்டியலை விண்ணப்பிக்கிறார்கள். ஞாலமெல்லாம் அதிரும்படி ஒலிக்கும் வெண்மையான உன்னுடைய பாஞ்சஜன்யம் போலவும் ஒரு சங்கு வேண்டும். போய் தீர்த்தம் ஆடாதே நின்ற புனர் மருதம் சாய் தீர்த்தான் கைத்தலத்தே ஏறி குடிகொண்டு செய்தீர்த்தமாய் நின்ற செங்கண் மால் தன்னுடைய வாய் தீர்த்தம் பாய்ந்தாட வல்ல வலம்புரியே என்று எங்கும் சென்று நீராடாமல் நின்ற இடத்திலேயே நற்கதி பெற்ற மருதை சாய்த்த செங்கண் மால் திருக்கை தடத்தே இருக்கும் வலம்புரி சங்கை பத்துரு பாசுரங்களில் தொழுதேற்றியவள் ஆண்டாள். சங்கு என்பது சுப சின்னம், பகையை முறிக்கும் சின்னம், கோவில் நடை திறக்கும் பொழுது ஒலிக்கும் சின்னம். எனவே நோன்பிற்கான சங்கு வேண்டும், பறை என்ற கருவி வேண்டும். இவற்றை எல்லாம் முழங்க பல்லாண்டு பாடுகின்ற பரம பாகவத கோஷ்டி வேண்டும். காலை இருளை விளக்க வல்ல ஒளி பொருந்திய மங்களமான விளக்கு வேண்டும். பாகவத கோஷ்டி வருவதை பறைசாற்றும் கொடி வேண்டும். காலை பனி தலையில் படாமல் இருக்க அதை தாங்கிக் கொள்ளும் விதானம் வேண்டும். இவற்றையெல்லாம் அன்று ஆலின் இலையதன் மேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டவன் கிடந்ததை எண்ணி மகிழ்ந்து ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார்கள். மாலே மணிவண்ணா.